மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று நடைபெற்ற நிகழ்வில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ජනවාරි මාස අට වෙනිදා වෙනකොට
ஜனவரி எட்டாம் தேதி இந்த நாட்டு மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் இருந்தனர். எமது நாட்டு அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் பிரதம அதிகாரிகள் ஃபைல்களை தயாரித்து பலவத்தையில் உள்ள எமது அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். நாமல் ராஜபக்ச தங்காலையில் உள்ள பீச் ஹோட்டலை பெறுவதற்காக நிமல் பெரேராவின் கணக்கிற்கு ஆறு கோடி ரூபாவை வைப்பில் இட்டிருந்தார். இதோ அந்த கணக்கு இலக்கம். நாமல் ராஜபக்ச ஹெலோ கோப் நிறுவனத்தின் பங்குகளை பெற்றுக்கொண்ட விதமே இது. பசில் ராஜபக்சவின் மகபாகி வீடு, கோட்டாபய ராஜபக்சவின் அமெரிக்காவில் உள்ள வீடு போன்ற அனைத்து தகவல்களையும் வழங்கினோம். சஜின் வாசின் உடைமைகள், மஹிந்தானந்த அலுத்கமகேவின் வீடு, ஜோன்ஸ்டனின் சாராய தொழிற்சாலை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பிலான ஃபைல்கள் எமக்கு கிடைத்தன. நாமும் சட்டத்தரணிகள் குழுவுடன் அந்த ஃபைல்களை ஒழுங்குபடுத்தி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் எஃப் சி ஐ டிக்கும் வழங்கினோம். திருடர்களை கைது செய்யுமாறு கோரினோம். நாம் திருடர்களை கைது செய்வதற்கு தயாராகும் போது ரணில் விக்ரமசிங்க திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபடுவதற்கு திட்டமிட்டார். அதுவே இடம்பெற்றது. ஜனவரி எட்டாம் தேதி அரசாங்கத்திற்கு ஐம்பது நாட்கள் செல்லவில்லை. மத்திய வங்கியில் பெருந்தொகை பணம் திருடப்பட்டது. மத்திய வங்கியில் திருடி அர்ஜுன் மகேந்திரனுடன் இணைந்து செயற்பட்டார். தயவு செய்து அவரை நீக்குமாறு நாம் கோரினோம். அவரை நீக்கிவிட்டு விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நாம் கோரிய போதும் ரணில் விக்ரமசிங்க அதனை செய்யவில்லை. கோப் குழுவினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கோப் குழுவிற்கு ரணிலின் அடியாட்கள் அனுப்பினர். சுஜீவ சேனசிங்க கோப் குழுவின் உறுப்பினர் அல்ல. முன்னாள் உறுப்பினரை நீக்கிவிட்டு சுஜீவ சேனசிங்கவை அமர்த்தினர். ஹர்ஷ டி சில்வா, அஜித் பி பெரேரா ஆகியோர் ஆரம்பத்தில் இருந்து முறிகள் கொடுக்கல் வாங்கலில் மோசடி இடம்பெறவில்லை என கூறினர். எனினும் கோப் குழுவை பொய் என்று கூறினர். ஆகவே இந்த மக்களின் சொத்துக்களை திருடிய திருடர்கள் இன்று நாட்டை நிர்வகிக்கின்றனர். அவர்களின் நண்பர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று எண்ணுகின்றீர்களா? அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போவதில்லை.
හොරු කිව්වා. ඉතින් මේ මහජනයාගේ දේපල හොරකම් කර.